சங்கீதம் அறுபத்தி ஏழு ஏழுல நம்ம வாசிக்கும் போது, தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகள் எல்லாம் அவருக்கு எப்படி இருக்குமா? பயந்திருக்கும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதை பார்த்து கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து ஆமை சோத்திரம் மற்ற ஜனங்கள் யாவரும் எப்படி இருப்பாங்களா? பயந்திருப்பார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இது ஒரு நாள்ல நடக்காது, இது ஒரு நாள்ல நடக்காது. தேவனை தேட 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 அவருடைய வழிகளில் நாம் நடக்க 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 படிப்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துவார். நம்மளை ஆசீர்வதித்து ஆமை சோத்திரம் நம்மளோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை மற்ற ஜனங்களுக்கு விளங்க பண்ணி அவர்களுக்கு தேவனை குறித்த ஒரு பயத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உண்டாக்குவார். அதனால நிச்சயமாகவே நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால எதை குறித்து என்ன பண்ண வேண்டாம்? கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் அதை மாற்றி கொடுப்பார். சரீரத்திலே எப்படிப்பட்டதான பலவீனங்கள் வந்தாலும் அந்த பலவீனங்களையும் இரட்சகர் இயேசு என்ன பண்ணுவார்? மாற்றி கொடுப்பார். பொருளாதாரத்தில் எவ்வளவு நஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் அதையும் இரட்சகர் என்ன பண்ணுவார்? மாற்றி கொடுப்பார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு எதிராய் வந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றி நம்மளை ஆசீர்வதிப்பார். எண்ணாகமம் இருபத்தி நாலு ஒண்ணு இப்படியாய் சொல்லுகிறது. ஆமை சோத்திரம். இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால சோத்திரம் நம்மளை ஆசீர்வதிக்கிறது தான் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது. அதனால நிச்சயமாய் சமாதானத்தோடு ஆமை சோத்திரம் மன மகிழ்ச்சியாய் சகல ஆசீர்வாதத்தோடு மன நிறைவாய் வாழ நிச்சயமாய் தேவன் அதற்கு வேண்டிய எல்லா வழிகளையும் என்ன பண்ணுவார்? திறந்து கொடுப்பார். அதனால சோத்திரம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து நாம் ஒன்று கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நிறைவாய் தந்து நடத்துவார். ஆனா நம்முடைய இருதயம் ஏங்குவதெல்லாம் ஆமை சோத்திரம் அந்த நித்திய ராஜ்யத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து, அழிந்து போகிற ஜனங்கள் இரட்சகருக்குள்ளே கடந்து வரவில்லை என்று சொல்லி இவைகளை குறித்து தான் நம்முடைய இருதயம் என்ன பண்ணிக்கொண்டே இருக்கணும்? அங்கலாய்த்து கொண்டே இருக்கணும். ஆமை ஸ்தோத்திரம். ஏனென்றால் நமக்கு ஆமை ஸ்தோத்திரம் இரட்சகர் எல்லா சூழ்நிலையும் மாற்றி கொடுக்க அவர் போதுமானவராய் நமக்கு துணையாய் இருக்கிறபடினாலே எந்த குறைவு வந்தாலும் அவரிடத்துல சொல்லிட்டு நாம் கவலைப்படாமல் இருப்போம். அவர் எல்லாவற்றையும் சுமந்து கொள்கிறவராய் இருக்கிறார். ஆனா இரட்சகரை அறியாதவங்க, இயேசுவை அறியாதவங்க எங்க போவாங்க? ஆமை ஸ்தோத்திரம். அவங்க வாழ்க்கை எவ்வளவு பரிதாபம் பாருங்க. அந்த மனிதர்கள், இயேசுவை அறியாத மனிதர்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்காய் நாம் என்ன பண்ணணும்? அதிகம் அதிகமாய் பிரயாசம் எடுக்கணும், அதிகம் அதிகமாய் பாரப்படணும். ஆமை ஸ்தோத்திரம். நமக்கு அறிமுகமானவங்க, நம்முடைய சொந்த பந்த உறவுகள் ஒருவரும் இரட்சகரை அறியாமல் மரித்து விடக்கூடாது. அல்லேலூயா.
இந்த பாரம், ஆமை சோத்திரம், இந்த வாஞ்சை, இந்த தாகம் எப்போது நமக்குள்ள எப்படி இருக்கணும்? அனல் கொண்டு எரிந்து கொண்டே இருக்கணும். இதுல நம்ம தீவிரமா இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் தீவிரவாதியை போல என்ன பண்ணணும்? செயல்படணும். ஆமை சோத்திரம். மனுகுலத்தை இரட்சகரிடத்திலே சேர்க்கிறதிலே தீவிரவாதியாய் நம்ம என்ன பண்ணணும்? இருக்கணும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அதுல பாரப்படுங்க. எப்படியாவது ஆமென் சோத்திரம் இரட்சகருக்குள்ளே சோத்திரம் அழிந்து போகிற ஜனங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆமை சோத்திரம். அதை தொடர்ந்து ஆமை சோத்திரம் நம்முடைய வாழ்க்கை முடிவு நித்திய ராஜ்யமா இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை குறித்து என்ன பண்ணுங்க? பாரப்படுங்க. ஸ்தோத்திரம். மற்றபடி இந்த பூமியில இருக்கிற காரியங்களுக்காய் நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட
அவருடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை நாம் தேடும் பொழுது இவைகளெல்லாம் நமக்கு கூட கொடுக்கும், கூட கூட கொடுக்கப்படும் என்று அருள்நாதர் இயேசு என்ன பண்ணியிருக்கிறார்?
கூட கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் வாக்கு பண்ணியிருக்கிறார்,
வாக்களித்து போயிருக்கிறார். அந்த வாக்கை நிச்சயமாகவே என்ன பண்ணுவார்?
நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. சரி, கர்த்தர் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர்.